சமயம் ராத்திரி 9:30. ஹால்ல ஜன்னல் கிட்ட நின்னுட்டு இருந்த ரமேஷ் வெளியில குளிர்ல உட்கார்ந்து நடுங்கிக்கிட்டு இருந்த தன்னோட மனைவி Anamikaவ பாத்துக்கிட்டே,
அம்மாக்கு கோவத்த வரவழைக்கிற வேலைய செய்யாதேன்னு எத்தன தடவ சொல்றது? நீ கேக்கறியா? அம்மாவ கோவப்படுத்துன, அதுக்கு பதிலா இப்ப பனில இருக்க.
அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது ரமேஷோட அப்பா பிரசாத் அங்க வந்தாரு. ஒரு கொடைய வச்சிருந்தாரு.
தம்பி ரமேஷா, இந்தா இத மருமக கிட்ட குடு. ஜன்னல் வழியா குடு. வேண்டாம்பா, அம்மா மட்டும் பாத்தா Anamikaவோட சேர்ந்து நம்மளும் பனில வெளிய உட்கார வேண்டியிருக்கும். இந்த பனிய நான் கூட பொறுத்துக்குவேன்பா. ஆனா நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஒன்னும் ஆகாதுடா. இப்படி மருமக பனில உக்காந்து கஷ்டப்படுறத பாக்க முடியல. என்ன ஆகுதோ ஆகட்டும். போயி இந்த கொடைய என் மருமக கிட்ட முதல்ல குடு. வேண்டாம்பா, சொல்றத கேளுங்க. அம்மா மட்டும் வந்தாங்கன்னா.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சாரதா அந்த இடத்துக்கு வந்தாங்க. புருஷன் பிரசாத் கையில இருக்க கொடைய பார்த்தாங்க. விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு வேலை செய்றீங்களா? இந்த கொடையோட ஒரு போர்வைய கூட எடுத்துட்டு போய் போத்தி விட்டுட்டு வரீங்களா? அப்ப அவளுக்கு இன்னும் வசதியா இருக்கும். குளிரவும் குளிராது, பனியும் மேல துளி கூட படாது.
என்ன வேணா சொல்லு, இப்படி நீ இரக்கம் இல்லாம நடந்துக்கறது எனக்கு சுத்தமா புடிக்கல சாரதா. அதனால இந்த கொடையையாவது குடுக்கலான்னு நான் நினைச்சேன்.
இன்னைக்கு அவ பண்ண தப்புக்காக இப்படிதான் இந்த தண்டனைய அனுபவிச்சாகணும். வழியில போற வரவங்க, அக்கத்து வீடு, பக்கத்து வீடு, மேல் வீடு, இவங்க யார் பார்த்தாலும் பரவால்ல, என்ன என்ன சொன்னாலும் பரவால்ல, போற போக்குல ரெண்டு திட்டு திட்டினா கூட கவலை இல்ல.
அம்மா, அவளுக்கு நான் எடுத்து சொல்றேம்மா.
டே ரமேஷா, நான் சொல்றத கேட்டுடு. இன்னிக்கு இது நடந்தாகணும். இன்னிக்கு முழுக்க அவ வெளியவே தான் இருக்கணும். இத யாராலையும் மாத்த முடியாது. என்னோட முடிவு தான் இந்த வீட்டுக்கு கட்டள சாசனம். என் பேச்ச கேட்காம நீங்க யாராவது உதவி செய்யணும்னா போய்க்கோங்க, செஞ்சுக்கோங்க, நான் ஒன்னும் சொல்லல. ஆனா அதுக்கப்புறம் உயிரோட இருக்கிற வரைக்கும் யாரும் என்கிட்ட பேசக்கூடாது. நான் செத்ததுக்கு அப்புறமா என் பொணத்த பார்க்க கூட யாரும் வரக்கூடாது. அப்புறம் உங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்க இருந்து போயிட்டாங்க. ரமேஷும் பிரசாதும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டு சோகமா இருந்தாங்க. ரமேஷோட கண்கள்ல கண்ணீர் வந்தது.
நீ இங்கேயே இரு கண்ணா. நான் போய் உங்க அம்மா கிட்ட பேசிட்டு வரேன். வேண்டாம் விடுங்கப்பா. அம்மாக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் வந்ததுன்னா Anamikaக்கு குடுத்திருக்க தண்டனைய ரெட்டிப்பாக்குனாலும் ஆக்கிடுவாங்கப்பா. அப்போ Anamika மனுஷியா இல்லாம பனிக்கட்டியாவே மாறிப் போயிடுவா. ஆனாலும் Anamika பண்ணது தப்பு இல்லையே. ஒரு தாயா இவ போய் பாத்திருக்கணும். அவ போய் பாக்கல. மருமக அம்மாவா அவ நாத்தனார போய் பாத்துட்டு வந்தா. குழந்தை பெத்த பொண்ண பாக்கறதுல என்ன தப்பு? அதுக்கு இது தான் தண்டனையா?
என்னவோப்பா, மறுபடியும் அம்மாவ கோவப்படுத்துறது எனக்கு பிடிக்கல. இப்பவே பாருங்க எவ்ளோ எரிச்சலா இருக்காங்கன்னு. எதுவும் தேவையில்லப்பா. Anamika கொஞ்ச நேரத்துல சரியாயிடுவா.
அப்படின்னு சொன்னா ரமேஷ். அதுக்கப்புறம் பிரசாதும் எதுவும் பேசாம அவரோட ரூமுக்குள்ளார போயிட்டாரு. ரமேஷ் ஜன்னல் பக்கம் நின்னுக்கிட்டு பனில நனைஞ்சுக்கிட்டு நடுங்கிக்கிட்டு இருக்க தன்னோட மனைவி Anamika வை பார்த்தான். Anamika வை பார்த்துட்டு பக்கத்து வீட்டு கமலா ஒரு போர்வைய கொண்டு வந்து, ஐயோ Anamika, இந்த பனில இவ்ளோ ஒரு கஷ்டம் வரணுமா உனக்கு? இந்தாம்மா, இத போத்திக்கம்மா. வேண்டாம் கமலா, எனக்கு எதுவுமே தேவையில்ல. நீ வீட்டுக்கு போ. என் அத்தை மட்டும் உன்னை பார்த்தாங்கன்னா உங்க வீட்ல உள்ள எல்லாரையும் யார் என்னன்னு பார்க்காம திட்டுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு கோவம் வரும். ரெண்டு பேருக்கும் பெரிய சண்டையே வந்துரும். அந்த சண்டை நம்ம ரெண்டு பேரையும் பேச விடாம பண்ணிடும். ஒரு பிரச்சனையும் இல்ல Anamika. உன் மாமியார் மாதிரி ஈவு இறக்கம் இல்லாம எங்களால இப்படியெல்லாம் இருக்க முடியாது. ஏதாவது வந்தா நான் பேசிக்கிறேன். கமலா, இந்த பனில ஜோக் தேவையா? ஜோக் பண்ணல Anamika, உண்மையதான் நான் சொல்றேன். உன் மாமியாருக்கு உன் மேல துளி கூட அக்கறையோ ஈவு இறக்கமோ இல்ல. இங்க பாரு கமலா, வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னு வாய்க்கு வந்தபடி என் மாமியார பத்தி பேசாத. அதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன். அதே மாதிரியே நீ கொண்டு வந்த போர்வையையும் எடுத்துட்டு போயிடு. எனக்கு எதுவுமே வேண்டாம். அது இல்ல Anamika, என்னோட அத்தை புலி மாதிரி பாஞ்சு வந்தா மான்குட்டி மாதிரி ஓடுவ. அப்படி இருக்கும்போது நீ என் அத்தை கிட்ட பேசுவியா? அதுக்கெல்லாம் எப்பவும் வாய்ப்பே இல்ல கமலா. அதான் கேக்குறதுக்கே காமெடியா இருக்கு உன் வார்த்தை. சரி நீ கிளம்பு, உங்க வீட்ல உனக்காக உன் புருஷன் காத்துக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு கமலாவ அவ வீட்ல இருந்து கொண்டு வந்த போர்வைய வாங்காம அவள மறுபடியும் அங்கிருந்து அனுப்பிட்டா. சாரதா அவங்க ரூம்ல ரூம் ஹீட்டர் போட்டுக்கிட்டு கதகதப்பா தூங்குனாங்க. அழுதுகிட்டே பேத்தி பவ்யா, பேர ஹரிஷ் வந்தான். குழந்தைங்க அழற சத்தத்தை கேட்டு சாரதா எந்திரிச்சாங்க. பசங்களா, நீங்க எதுக்கு அழறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க எவ்ளோ அழுதாலும் வெளியில உட்காந்து நடுங்கிக்கிட்டு இருக்கிறாளே உங்க அம்மா Anamika, அவளை மட்டும் வீட்டுக்குள்ள கூப்பிடவே மாட்டேன். அது இல்ல பாட்டிமா. இங்க பாருங்க பசங்களா, ஸ்கூல்ல ஹோம்வொர்க் பண்ண சொல்லி அனுப்புனாங்கன்னா அத வீட்ல பண்ணாம மறுபடியும் ஸ்கூலுக்கு போனா என்ன சொல்லுவாங்க? பனிஷ்மெண்ட் கிடைக்கும் இல்லையா? இப்ப நானும் அதே தான் பண்றேன். மாமியாரா நான் சொல்றத அவ மதிக்கவே இல்ல. தினமும் அவ வீட்டுக்கு போய் பணத்தை கொண்டு வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கா. அதனால தான் அவளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கேன். பனிலேயே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ஆனா பாட்டிமா, ஒவ்வொரு பனிஷ்மெண்ட்டையும் ஒவ்வொரு டீச்சர் ஒவ்வொரு மாதிரி தருவாங்க. ஒருத்தவங்க அடிப்பாங்க, இன்னொருத்தவங்க முட்டி போட வைப்பாங்க பாட்டி. இன்னொரு டீச்சர் பெஞ்ச் மேல நிக்க சொல்லுவாங்க. இன்னொரு டீச்சர் கையில 2-3 அடி கொடுப்பாங்க. ஆனா பாட்டிமா, இப்படி பனில வெளியில நிக்க வைக்க மாட்டாங்கல்ல?
ஏன் நிக்க வைக்க மாட்டாங்கன்னு தெரியாதா? ராத்திரியில ஸ்கூல் இருக்காது, அதுக்கு தான். பசங்களா, இது வீடு. உங்க கிளாஸ்ல உங்க டீச்சர் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இந்த வீட்டுக்கு நான் இருக்கேன். கிளாஸ் டீச்சர் பேச்ச நீங்க எப்படி கேப்பீங்களோ இந்த வீட்ல உள்ளவங்க என் பேச்ச கேட்கணும். அப்படி கேட்கலன்னா இப்படிதான் ஆகும். பாட்டிமா, மம்மி செஞ்ச தப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இங்க இருந்து பணத்தை எப்ப பார்த்தாலும் எடுத்துக்கிட்டு அவளோட அம்மா வீட்டுக்கு போய் செலவு பண்றா. அது அவ பண்ண மொத தப்பு. இந்த வீட்டுல உள்ள பெரிய மனுஷி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. அது உங்க அம்மா பண்ண ரெண்டாவது தப்பு. அதனாலதான் இப்படி அவளுக்கு தண்டனை கொடுத்துருக்கேன். பாட்டிம்மா, எங்க அம்மாவை மன்னிச்சு வீட்டுக்குள்ள கொஞ்சம் கூப்பிடுங்களேன். பசங்களா, இந்த விஷயத்த நான் விட்டு கொடுக்க மாட்டேன். முதல்ல இங்க இருந்து நீங்க கிளம்பி போறீங்களா? போங்க அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க சோகமா அந்த ரூம்ல இருந்து ஹால்ல இருக்க ஜன்னல் கிட்ட நின்னுக்கிட்டு வெளியில உள்ள Anamika வை பாக்கற தன்னோட அப்பா கிட்ட வந்தாங்க.
பசங்களா, நீங்க இன்னும் படுக்கலையாடா?
எப்படி படுத்து தூங்குறதுப்பா? அம்மா இப்படி குளிர்ல நடுங்கிட்டு இருக்காங்க. எங்களால தூங்கவே முடியலப்பா.
வேற வழி இல்லையேடா. பாட்டி ஒரு முடிவை எடுத்தாங்கன்னா யாராலையும் மாத்த முடியாது. இல்லன்னா நம்ம தனித்தனியா இருக்கணும். அதுக்கப்புறம் பாட்டி நம்மள மன்னிக்கவே மாட்டாங்க. நம்ம கிட்ட பேச மாட்டாங்க. போங்கடா, போய் படுத்து தூங்குங்க.
கதவை திறங்கப்பா, நானும் அம்மா கிட்ட போறேன். ஆமா டாடி, நானும் அம்மா கிட்ட தான் போறேன். நானும் தங்கச்சியும் போய் அம்மா கூட அந்த குளிர்ல நடுங்குறோம். அப்ப பாட்டி அம்மா கதவை திறப்பாங்க. எங்களோட சேர்ந்து அம்மாவும் வீட்டுக்குள்ள வருவாங்க.
ஐயோ பசங்களா, உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? பாட்டியம்மா.
இப்ப பாட்டி அம்மா கோவப்படுறது எதுக்காக? அம்மா அவங்க வீட்டுக்கு போறாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே அம்மா போறது அத்தைய பாக்கறதுக்கு தானே.
ஷ், சத்தமா பேசாதீங்கடா. உங்க அத்தை வீட்டுக்கு போனான்னு தெரிஞ்சதுன்னா பாட்டிக்கு இன்னும் கோவம் வரும்டா. இந்த பனில உங்க அம்மாவை 2-3 நாள் இல்ல, 2-3 வாரம் உட்கார வைப்பாங்க. நான் சொல்றதை கேளுங்க. இதை உங்க பாட்டி கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க. தயவு செஞ்சு போய் படுங்கடா. போங்க இங்கிருந்து.
அப்படின்னு ரமேஷ் குழந்தைங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சாரதா கதவை திறந்துட்டு வெளியில வந்திருந்தாங்க. சாரதா பின்னாடியே பிரசாதும் நின்னுட்டு இருந்தாரு. ரமேஷ், குழந்தைங்க, பிரசாத்.
இதுக்கு மேல முடியாதுடா. நான் அம்மா கிட்ட உண்மைய சொல்லிட்டேன். என்ன இருந்தாலும் அம்மா பாசம்னு இருக்குல்ல, அதான் கதவை திறந்துகிட்டு வெளியே வந்துட்டா. இப்ப போய் மருமகளையும் கூப்பிட போறா.
கூப்பிடுறேங்க, தேவைப்பட்டுச்சுன்னா நானே அவளை கையோட கூட்டிக்கிட்டும் வரேன். வீட்டுக்குள்ள வாமா அப்படின்னு சாரதா கூப்பிட்டதும் கொஞ்சம் கூட யோசிக்காம Anamika உள்ள வந்தா. சாரதா கதவை சாத்துனாங்க. பனில நனைஞ்சிட்டு வந்ததால Anamika நடுங்கிட்டே இருந்தா. சாரதா உடனடியா நடுங்கிக்கிட்டு இருந்த மருமகளை அவங்களோட ரூமுக்கு கூட்டிட்டு போனாங்க. அந்த ரூம்ல ஹீட்டர் இருந்ததுனால கதகதப்பா இருந்தது. கொஞ்ச நேரத்திலேயே Anamika சரியானா.
உண்மைய சொல்லிருக்கணும் இல்ல மருமகளே. நான் சொல்ற உண்மை உங்களுக்கு பிடிக்கணும்ல அத்த, அதனால தான் சொல்லல. சரி, எப்படி இருக்கா உன் நாத்தனார்? அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. குழந்தை பார்க்க உங்கள மாதிரியே இருக்கு. வேணும்னா நாளைக்கு போய் பார்க்கலாம் அத்த. அவ வளர வளர உங்கள மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறேன். அப்படின்னு சொன்ன உடனேயே சாரதா சந்தோஷப்பட்டாங்க. அந்த ரூமுக்குள்ள மத்த எல்லாரும் கூட வந்தாங்க. காதலிச்சு ஓடி போயிட்டான்றதுக்காக எனக்கு கோவம் இருக்குதான். ஆனா அந்த கோவத்தை இந்த மாதிரி நேரத்துல காட்டுவேன்னு நீங்க எப்படி நினைச்சீங்க?
இப்ப நீ மருமக மேல காட்டுன இல்ல சாரதா, அதே மாதிரியே காட்டுவேன்னு நினைச்சேன்.
இங்க இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு அவளோட அம்மா வீட்ல குடுத்துட்டு வரான்னு தெரிஞ்சதுனால நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அந்த மாதிரி எதுவும் நடக்கலன்னு தெரிஞ்சது. அதுக்கு தான் என் மருமகளை நான் மறுபடியும் உள்ள கூப்பிட்டுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னது எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. மறுநாளே எல்லாரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. அங்க டெலிவரியான சாரதாவோட பொண்ண பார்த்தாங்க. சந்தோஷமா எல்லாரும் பேசினாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய். சாரதா வீட்ல எப்பவும் ரொம்ப அனலா இருக்கும். பிரசாத் கோபமா தன்னோட அண்ணன் ரத்தினத்தை திட்டுனாரு. சாரதா, Anamika, ரமேஷ் மூணு பேரும் குழப்பத்தோட ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அத்த, மாமா கிட்ட சொல்லுங்க. பெரிய மாமாவை திட்டுறது அவ்ளோ நல்லா இல்ல. பெரிய மாமா கிட்ட பணம் இருக்கு, புகழ் இருக்கு. ஊர் மக்கள் எல்லாம் அவர் பேச்சுக்கு கட்டுப்படுறாங்க. மாமா போடுற சண்டையில பஞ்சாயத்து நடந்ததுன்னா இந்த ஊர்ல நம்ம தலையே காட்ட முடியாது. ஐயையோ மருமகளே, என்னால முடியாது. உங்க மாமா ஏற்கனவே கொழுந்து விட்டு எரிஞ்சுகிட்டு இருக்காரு. இதுல நான் போய் ஏதாவது சொன்னா என் கன்னம் நல்லா பழுத்துரும். என்னால முடியாது. என்னங்க, நீங்க போய் சொல்றீங்களா என்ன? மாமாக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
நானா?
ஆமாம்பா, நீ தான் சொல்லணும். உன் பேச்ச உங்க அப்பா கேப்பாரு அப்படின்னு சாரதா சொன்னதும் ரமேஷ் கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சு,
இங்க பாருங்கப்பா, ஊர்ல பெரியப்பாக்கு புகழ் இருக்கு. நம்ம என்ன பேசினாலும் நம்ம தான் தப்பாவோம்பா. பெரியப்பா மேல தப்புன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்படின்னா அந்த நிலத்த வித்துறலாம்டா. பெரியப்பா யாரையும் அந்த நிலத்த வாங்க விட மாட்டாருப்பா. ஏதோ கொஞ்சம் கொடுத்து அவரே எடுத்துப்பாரு. அப்ப வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. நம்ம கூலி வேலைக்கு போவோம். நமக்கு கூலி வேலை ஒன்னும் புதுசு இல்லையே.
நம்ம நிலத்த அப்படியே விட்டுட்டோம்னா புதரு எல்லாம் வந்து அந்த நிலமே வீணாயிடுங்க. அதனால அந்த நிலத்த சரி பண்ணணும், பயிரிடணும். பெரிய மாமா தண்ணி குடுக்கலன்னா பூமி விளையாதுங்கிற விஷயத்த சொல்லணும். அப்பதான் பெரிய மாமாவ நம்ம ஜெயிக்க முடியும். ஊர்ல நமக்குன்னு இருக்கிற கொஞ்சம் கௌரவமும் இருக்கும். இல்லனா மொத்த மரியாதையும் போயிடும். ஆமாங்க, இவ சொல்றது நிஜம்தான். அவ சொன்ன மாதிரி நிலத்த சரி பண்ணுவோங்க.
சும்மா இரு சாரதா, இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்கியே. தண்ணி இல்லாம நிலத்த சாகுபடி பண்றதுன்னா கிச்சன்ல உட்காந்து சமைக்கிற மாதிரி சுலபம் இல்ல.
பாத்தியாடா, சமைக்கிறது சுலபமா. இப்ப கூட நம்மள குறைச்சு குறைச்சு தான் பேசுறாரு. சரி ஒண்ணு பண்ணுங்க, நீங்களும் புள்ளையும் சேர்ந்து வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் செய்யுங்க. நானும் என் மருமகளும் நிலத்தை சரி பண்ணி தங்கத்தை விளைவிக்கிறோம் அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் உடனே ஒத்துக்கிட்டாரு. மறுநாள் காலையில சமைச்சுக்கிட்டு இருந்த ரமேஷ் கிட்ட பிரசாத் காய்கறியோட வந்தாரு.
இந்தாப்பா, காய்கறி கொண்டு வந்திருக்கேன். காய்கறி எவ்ளோ விக்குதுப்பா? அநியாயத்துக்கு விக்கறாங்கடா. நம்ம கிட்ட கம்மி விலையில வாங்கிக்கிட்டு மார்க்கெட்ல அதிக விலைக்கு விக்கறாங்க. என்னவோ இந்த சில்லற வியாபாரம் ஒன்னும் புரியல. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீ குழம்ப செய்யி, குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொண்டு போகணும். நீங்க வர லேட் ஆகுதுன்னு நான் ஏற்கனவே தால் செஞ்சு வச்சுட்டேன்பா. இன்னைக்கு பசங்களுக்கு பருப்பு சாதம் கொடுத்துடலாம்ப்பா. கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. ஏண்டாப்பா, இந்த மாமியாரையும் மருமகளையும் வீட்ல காணலையே. நிலத்த உழறதுக்கு ஏரையும் மாட்டையும் ஓட்டிட்டு போயிருக்காங்க. 2 நாளா பாக்குறேன். என்ன சொன்னாலும் இவங்க ரெண்டு பேரும் எதுவும் கேட்க மாட்றாங்க. பேச்ச மீறி போயிருக்காங்க. இவங்கள மாத்த முடியாதுப்பா. அங்க தண்ணி இல்லாம எந்த பண்டமும் விளையாதுன்னு எவ்ளோ சொன்னாலும் கேக்கல. மாட்ட வேற ஓட்டிட்டு போயிருக்காங்க. என்னவோ இவங்களோட பிடிவாதம் இருக்கே. அதான் எனக்கும் புரியவே இல்லப்பா. தண்ணி இல்லாம நம்ம நிலத்துல எந்த பண்டமும் விளையவே விளையாது. அப்படியே விளைவிச்சாலும் நாசமாயிடும். இதை எவ்ளோ சொன்னாலும் ரெண்டு பேரும் கேட்க மாட்றாங்க. இவங்களுக்கு எப்படி புரியும்டா கண்ணா? நம்ம நிலம் கீழ இருக்கு, என் அண்ணன் நிலம் மேல இருக்கு. என் அண்ணனுக்கு நம்மள சுத்தமா புடிக்காது. தண்ணி தரமாட்டேன்னு முகத்து மேலேயே சொல்றான். அவன் நிலத்த தாண்டி போய் தண்ணி எடுக்க கூடாதுன்னும் சொல்லிட்டான். இப்படி இருக்கும்போது தண்ணி எப்படி கிடைக்கும்? இது மாமியாருக்கும் மருமகளுக்கும் தெரியணும்பா. பொறுமையா அவங்களே தெரிஞ்சுப்பாங்கடா. நீ சாப்பாட கட்டுப்பா.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாரு. வரப்புல சோகமா உட்கார்ந்திருந்த மருமக கிட்ட மாமியார் வந்தாங்க. மருமகளே. சொல்லுங்க அத்த. தண்ணி இல்லாம விவசாயம் பண்ண முடியாது. அதான் அவரோட அண்ணன் பொண்டாட்டி சுசீலா கிட்ட போய் தினமும் ஒருவேளை தண்ணி குடுடின்னு கேட்டுட்டு வந்திருக்கேன். நல்ல யோசனை அத்த. ஆனா இது அவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சதுன்னா நமக்கு வீட்ல பூசையே வைப்பாங்க. கோவத்துல வீட்டை விட்டு வெளிய தள்ளனாலும் தள்ளிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு அவ்ளோ தைரியம்லாம் இல்லடிமா. மாமாவோட கோபத்தை குறைச்சு எடை போட முடியாது அத்த. ஏற்கனவே நம்ம இங்க இந்த வேலை பாக்குறது அந்த ரெண்டு பேருக்கும் பிடிக்கவே இல்ல. இதுல நீங்க தண்ணி கேட்டீங்கன்னா வேணும்னே பெரிய மாமா போய் மாமா கிட்ட சொன்னாலும் சொல்லுவாரு. அதுக்கப்புறமா என்ன நடக்கும்? அப்படின்னா நம்ம இந்த தண்ணி பிரச்சனையில இருந்து எப்படிடி வர்றது? அந்த கடவுளை நம்பிதான் நிலத்தை உழுதுகிட்டு இருக்கோம். அந்த கடவுள் நமக்கு அநியாயம் பண்ண மாட்டாருன்னு உறுதியா நம்ம நம்பலாம். ஆமா மருமகளே, வா, அந்த கடவுளே நமக்கு ஒரு வழிய காட்டுவாரு. மழை பெய்யும்போது பயிரை போடலாம். சரிங்க அத்த. மாமியாரும் மருமகளும் நிலத்தை உழ ஆரம்பிச்சாங்க. இப்படி நிலத்தை உழும்போது ஒரு இடத்துல அவங்களுக்கு தங்க சிலை ஒண்ணு கிடைச்சது. மாமியாரும் மருமகளும் ஆச்சரியப்பட்டாங்க. அத்த, தங்க சாமி சிலை அத்த. ஆமா மருமகளே, சாமி சிலை தான் தங்கத்துல இருக்கே. எடுத்து வெய்யி, யாரும் பார்க்க கூடாது, யாருக்கும் இந்த விஷயம் தெரியக்கூடாதுமா.
சரிங்க அத்த அப்படின்னு சொல்லி Anamika அந்த சிலைய எடுத்து கையில வச்சுக்கிட்டா. ரெண்டு பேரும் நிலத்த உழறத விட்டுட்டு தங்க சாமி சிலைய எடுத்துக்கிட்டு வேகமா நடந்து வீட்டுக்கு போனாங்க. வீட்டு வாசல்ல இருந்த நாற்காலியில பிரசாதும் ரமேஷும் உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அப்பா, தக்காளி சாதம் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அத பத்தி எனக்கு என்னடாப்பா தெரியும்? நம்ம என்ன இவ்ளோ நாள் வீட்ல சமைச்சுட்டா இருந்தோம்? இத பத்தி தெரியாம சமையல பத்தி குறைச்சு சொல்லிட்டேன் வேற. அவங்களும் என் பேச்ச கேட்காம வேலைக்கு போயிருக்காங்க. அப்பா, அந்த நிலத்த பத்தி நினைக்கிறத விடுங்க. பெரியப்பா நம்ம நிலத்துக்கு தண்ணி தர மாட்டாரு. மாமியாரும் மருமகளும் விவசாயம் பண்ண மாட்டாங்க. அவங்களே வந்துருவாங்க. சரி, அது இருக்கட்டும். தக்காளி சட்னி எப்படிப்பா செய்யறது? என்னடா திரும்ப திரும்ப தக்காளி சாதம் தக்காளி சட்னின்னுட்டு இருக்க? குழந்தைங்களுக்கு பிடிக்குமாம்பா, சாயந்தரம் வர்றதுக்குள்ள அத செஞ்சு வைக்க சொன்னாங்க. அதான் அதை எப்படி பண்றதுன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்கப்பா. டேய், நிஜத்தை தான் சொல்றேன்ப்பா, எனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது.
அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது மாமியாரும் மருமகளும் வீட்டுக்குள்ளார போறத பார்த்தாங்க. உடனடியா ரெண்டு பேரும் எழுந்திருச்சு அவங்க பின்னாடியே வீட்டுக்குள்ளார குழப்பமா போனாங்க.
என்னாச்சு சாரதா, ஏன் ரெண்டு பேரும் இவ்ளோ டென்ஷனா இருக்கீங்க?
அப்படின்னு கேட்டதும் மாமியாரும் மருமகளும் பிரசாதோட முகத்த பார்த்தாங்க. ரமேஷுக்கு டென்ஷன் இன்னும் தாங்கல.
ஏதாவது சண்டை நடந்துச்சா Anamika? ஏன் இப்படி இருக்கீங்க? பெரியப்பா ஏதாவது சொன்னாரா?
அப்படின்னு கேக்கும்போது Anamika எதுவுமே பேசாம அவங்களுக்கு நிலத்துல கிடைச்ச தங்க சாமி சிலைய அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் காட்டினாங்க. அத பார்த்து பிரசாதும் ரமேஷும் ஆச்சரியப்பட்டாங்க. நாங்க டென்ஷனா வீட்டுக்கு வந்தது இதனால தாண்டாப்பா. ஆமா மாமா, நாங்க நிலத்த உழும்போது ஒரு இடத்துல எங்களுக்கு இந்த தங்க விக்கிரகம் கிடைச்சது. எங்களுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. இந்த சிலைய உடனடியா வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம்.
நல்ல வேலைதான் செஞ்சம்மா. எது நடந்தாலும் அது நம்ம நல்லதுக்கு தான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் எங்கேயோ படிச்சிருக்கேன். தங்க சிலை கிடைச்ச நிலத்துல எந்த பண்டத்தை போட்டாலும் அங்க தங்கம் தான் விளையும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா மாமா, நான் கூட ஏதோ புத்தகத்துல படிச்சிருக்கேன். சரி, தாமதிக்காம தங்க பண்டம்னு சொல்ற கேரட்டையே போடுவோம். கேரட்டுக்கு நல்ல விலை இருக்கு. உடனடியா நம்ம நிலத்துல கேரட்ட போடுவோங்க.
ஆமா சாரதா, நீ சொல்றது நிஜம்தான். காய்கறி வாங்கறதுக்கு மார்க்கெட்டுக்கு போகும்போது தெரிஞ்சது, கேரட்டுக்கு விலை ஜாஸ்தியா இருக்கு. நம்ம தங்க கேரட்டை விளைவிச்சு வித்தோம்னா நிறைய பணம் கிடைக்கும். நம்ம பணக்காரங்களா ஆகலாம்.
அப்படின்னா மாமா, நாளைல இருந்து நாங்க கேரட் பண்டம் போடுறதுக்கு ஒத்துக்கறீங்களா?
ஆமாமா, நாளையில இருந்து நீங்க அந்த வேலைய பார்க்கலாம். இன்னொரு விஷயம் Anamika, நம்ம நிலத்துல நமக்கு தங்க சிலை கிடைச்ச விஷயத்த யார்கிட்டயும் சொல்லாதீங்க. இது யாருக்கும் தெரியக்கூடாது. முக்கியமா எங்க பெரியப்பாக்கு தெரியவே கூடாது. இத நீ மறக்காம மனசுலயே வச்சுக்கோ.
சரிங்க, யாருக்கும் தெரியாம பாத்துக்கறோம்.
Anamika, வீடு வரைக்கும் வந்துட்டல்ல, தக்காளி சட்னி எப்படி செய்யறதுன்னு கொஞ்சம் சொல்லேன். குழந்தைங்க அது வேணும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, வந்து கேப்பாங்க.
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் சிரிச்சாங்க. ரமேஷ் ரொம்ப சீரியஸா சொன்னான்.
சிரிச்சது போதும் Anamika, தக்காளி சட்னி எப்படி செய்யறதுன்னு சொல்லு.
அப்படின்னு ரமேஷ் கேட்டதும் Anamika தக்காளி சட்னி எப்படி செய்யறதுன்னு சொல்லிக் கொடுத்தா.
ரமேஷ் அவ சொன்னத ஸ்டெப் பை ஸ்டெப்பா கிச்சன்ல போயிட்டு செஞ்சுட்டு இருந்தான். அதுக்கப்புறமா மாமியாரும் மருமகளும் சேர்ந்து மறுபடியும் நிலத்துக்கு போய் உழற வேலைய பார்த்தாங்க. பிரசாத் சொன்ன மாதிரியே மறுநாளே கேரட்ட விளைவிச்சாங்க. கொஞ்ச நாட்கள் போச்சு. மாமியாரும் மருமகளும் அந்த நிலத்த ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கிட்டாங்க. தண்ணி இல்லனா கூட கேரட் ரொம்ப நல்லாவே விளைஞ்சுது. அத பாக்கும்போது ரத்தினத்துக்கு கோவம் வந்துருச்சு. தன்னோட தம்பி நிலத்த நாசம் பண்ணணும்னு சொல்லி யாரும் இல்லாத சமயத்துல அந்த நிலத்துல ஏகப்பட்ட தண்ணிய விட்டாரு. ஆனா கேரட் பண்டம் அழுகவும் இல்ல, நாசமும் ஆகல. கொஞ்ச நாள்லயே கேரட் அறுவடைக்கு தயாராச்சு. மாமியாரும் மருமகளும் ரொம்ப சந்தோஷமா அத அறுவடை பண்ணாங்க. அதே நேரத்துல அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு தங்க கேரட்டும் கிடைச்சது. அத பார்த்து அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து நிலத்துல விளையிற கேரட்ட வித்துக்கிட்டு பணம் சம்பாரிச்சு சந்தோஷப்பட்டாங்க. நிலத்துல கிடைச்ச தங்க விக்கிரகத்தை வீட்டுக்குள்ள வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பயபக்தியா கும்பிடவும் செஞ்சாங்க. அவங்க குடும்பமே சந்தோஷமா வாழ்ந்து வந்தது. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன்.